இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி 18.
பெரியோர்களே தாய்மார்களே, இரண்டு நண்பர்களால் இந்த தமிழ் மண்ணில் விதைக்கப்பட்டதுதான் சுதேசி விதை. ஒருவர் சுய அரசாட்சி வினாவிடை என்ற புத்தகத்தை எழுதிய ஜி. சுப்பிரமணிய ஐயர், இன்னொருவர் காங்கிரஸ் வினாவிடை என்ற புத்தகத்தை எழுதிய வீரராகவாச்சாரியார். இந்த புத்தகங்கள் தான் தமிழகத்தில் தேசிய சுதந்திர விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திய முதல் இரண்டு புத்தகங்கள். அந்த காலத்தில் மிக பிரபலமான பத்திரிகை த மெட்ராஸ் மெயில். சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக முதல் சுதேசியாக முத்துசாமி ஐயரை நியமித்த போது அதனை கடுமையாக கிண்டல் செய்தது த மெட்ராஸ் மெயில். இதை பார்த்து ஆத்திரப்பட்டார்கள் அந்த இரண்டு நண்பர்களும். சுதேசிகளுக்கு என ஒரு பத்திரிகை வேண்டாமா என்று யோசித்தார்கள். அப்போது சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்களாக இருந்த 4 பேர் இவர்களது சிந்தனைக்கு உதவியாக இருக்க தொடங்கப்பட்டதுதான் இன்றைக்கு புகழ்பெற்று நிற்கும் தி ஹிந்து நாளிதழ். தமிழ் மக்களுக்கு எழுச்சி ஏற்படுத்த வேண்டுமானால் தமிழில் நாளிதழ் தொடங்க வேண்டும் என்று திட்டமிட்ட ஜி. சுப்பிரமணிய ஐயர் சுதேசத்தின் போர்வாளாக சுதேசமித்திரனை தொடங்கினார். அதனால் தான் இந்திய தேசிய காங்கிரஸ் மகாசபை மும்பையில் தொடங்கப்பட்ட போது முதல் தீர்மானத்தை முன்மொழியும் பெருமை தமிழகத்தைச் சேர்ந்த ஜி. சுப்பிரமணிய ஐயருக்கு கிடைத்தது. பாரதியாரை மதுரையில் இருந்து சென்னைக்கு அழைத்து வந்ததும் இவர்தான். அதாவது தமிழகத்தில் தேசிய எண்ணத்தை விதைக்க முழு முதல் காரணமானவர் ஜி. சுப்பிரமணிய ஐயர். தஞ்சை மாவட்டம் திருவையாற்றில் பிறந்து சென்னை திருவல்லிக்கேணியில் முடிந்தது அவரது வாழ்க்கை. தான் வாழ்ந்த 60 ஆண்டுகளில் முதல் 20 ஆண்டுகள் நீங்களாக 40 ஆண்டுகளும் பத்திரிகையாளராக, சுதந்திர போராட்ட வீரராக, சமூக சீர்திருத்தக்காரராக தமிழ்நாட்டின் எல்லா ஊர்களுக்கும் போய் தன் எண்ணங்களை விதைத்தவர் ஜி. சுப்பிரமணிய ஐயர். ஒரு கொள்கைக்காக கூட்டம் போடுவது, ஊர் ஊராக போய் பேசுவது, சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரை வரிசையாக தொடர்ந்து பேசிக்கொண்டே போவது, கூட்டம் முடிந்ததும் துண்டறிக்கைகள் கொடுப்பது, சிறு வெளியீடுகளை விற்பனை செய்வது, இவை அனைத்தையும் சுதந்திர போராட்ட காலத்தில் முதன் முதலில் தொடங்கியவர் ஜி. சுப்பிரமணிய ஐயர் தான் என்று வாழும் வரலாற்றாசிரியர் பேசு மணி சொல்கிறார். காந்தி வந்த பிறகுதான் அந்நிய துணிகளை வெறுக்கச் சொன்னார் என்றும் வெள்ளையர் கொடுத்த பட்டங்களை விடுக்கச் சொன்னார் என்றும் திரும்ப திரும்ப படிக்கிறோம். ஆனால் காந்தி இந்தியா வருவதற்கு முன்பே, அவர் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும் போதே இந்த இரண்டு போராட்ட வழிமுறைகளையும் பின்பற்ற தொடங்கிவிட்டது தமிழகம். அதனை தூண்டியவர் ஜி. சுப்பிரமணிய ஐயர். இவ்வளவு பெருமைகளை கொண்ட அவரை காங்கிரஸ் மகாசபை தலைவராக விடவில்லை. ஒரு முறை கூட அவரை தலைவராக்க யாரும் விடவில்லை. என்ன காரணம்?
ஜி சுப்பிரமணிய ஐயர் வெறும் சுதந்திர போராட்ட வீரர் மட்டுமல்ல, சமூக சீர்திருத்தவாதியாகவும் இருந்தார். காங்கிரஸ் மகாசபைக்குள் இருந்து கொண்டே ஜாதி அமைப்பை மிக கடுமையாக சாடியவர் இவர். சாதி அமைப்பு இமயமலை போன்றது, ஒன்று நாம் அதை வீழ்த்த வேண்டும், இல்லை என்றால் நாம் வீழ வேண்டும் என்று சொல்பவராக இவர் இருந்தார். காங்கிரசின் வேலை திட்டங்களில் சமூக சீர்திருத்தம் இடம்பெற வேண்டும் என்று வாதாடினார். காங்கிரஸ் மகாசபையை தொடங்கிய ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் சென்னை வந்திருந்த போது தனது நண்பர்களை அழைத்துச் சென்றார் ஜி சுப்பிரமணிய ஐயர். அரசியல் பேசுபவர்கள் சமூக சீர்திருத்தத்தில் போதிய கவனம் செலுத்துவதில்லை என்று ஜி சுப்பிரமணிய ஐயர் சொல்ல, அரசியல் பிரச்சனைகளையும் சமூக சீர்திருத்தத்தையும் ஒன்றாக கலக்கக்கூடாது என்று ஹியூம் கைவிரித்தார். உள்நாட்டு நம்பிக்கைகளில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று விக்டோரியா அறிவித்திருந்ததை வழிமொழிந்தார் ஹியூம். ஆனாலும் ஜி சுப்பிரமணிய ஐயர் விடவில்லை. காங்கிரஸ் மாநாட்டில் சமூக சீர்திருத்தம் பற்றியும் பேச வேண்டும் என்ற இவரது கோரிக்கை வலுப்பெற்றது. தேச விடுதலையா சமூக விடுதலையா என்ற விவாதம் காங்கிரஸில் தொடங்கியது. சமூக விடுதலை பற்றி பேசினால் அது தேச விடுதலைக்கு இடைஞ்சலாக இருக்கும் என்று சொன்ன சிலர் காங்கிரஸ் மாநாட்டின் இரண்டாவது நாள் தேசிய சமூக மாநாட்டை தனியாக நடத்தலாம் என்று சமாதானம் செய்தார்கள். முதன் முதலாக 1887ஆம் ஆண்டு நடந்த சென்னை காங்கிரஸ் மாநாட்டின் மறுநாள் தேசிய சமூக மாநாடும் நடந்தது. சுமார் 8 ஆண்டுகள் நடைபெற்ற அனைத்து காங்கிரஸ் மாநாடுகளிலும் மறுநாள் சமூக மாநாடும் நடக்க காரணமாக இருந்தார் ஜி சுப்பிரமணிய ஐயர். 1895இல் பூனாவில் காங்கிரஸ் மாநாடு நடந்தபோது அந்த மாநாட்டை முன்னின்று நடத்திய பாலகங்காதர திலகர் சமூக மாநாடு தேவையில்லை என்று எதிர்த்தார். இதை கடுமையாக கண்டித்து தி இந்து நாளிதழில் ஜி சுப்பிரமணிய ஐயர் எழுதினார். ஆனால் அன்று திலகர் குரலே எடுபட்டது. அன்று முதல் சமூக பிரச்சனைகளை பற்றி பேசுவதில் காங்கிரஸ் மௌனம் காத்தது. அன்று சுப்பிரமணிய ஐயரின் ஆலோசனைப்படி காங்கிரஸ் சென்றிருக்குமானால் அது நாட்டு விடுதலை இயக்கமாக மட்டுமல்ல, சமூக விடுதலை இயக்கமாகவும் ஆகி அதிகாரம் கிடைக்கும் காலத்தில் அந்த லட்சியங்களை அமல்படுத்தும் கொள்கை உள்ள கட்சியாகவும் மாறியிருக்க முடியும். சாதி ஒழிப்பு, விதவை மறுமணம், குழந்தை மண ஒழிப்பு, தேவதாசி நடன ஒழிப்பு, திருமண வயதை உயர்த்துதல், பட்டியலின மக்கள் முன்னேற்றம் என அனைத்து சமூக சீர்திருத்த வழிமுறைகளை பற்றியும் ஜி சுப்பிரமணிய ஐயர் தொடர்ந்து எழுதினார், பேசினார். அந்த காலத்தில் பெண்ணின் திருமண வயது 10. முதியவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் ஆணும் ஆண் உறுப்பும் அறியா பிஞ்சு பிள்ளைகளை திருமணம் செய்து வைத்து முதலிரவு முடிவதற்கு முன்பாகவே கணவனை இழந்து விதவையாக்கப்பட்டு சிறுமிகள் சிதைக்கப்பட்டார்கள். கணவராக தாலி கட்டியவன் இறந்து போனான் என்பதையே உணராமல் சிரித்து பேசிய சிறுமி மனைவிகள் உண்டு. 1891ஆம் ஆண்டில் பெண்ணின் திருமண வயதை 10 இருந்து 12 ஆக்க ஆங்கிலேய அரசு சட்டம் போட்டபோது அதை கடுமையாக எதிர்த்தவர்களில் காங்கிரஸ் தேசியவாதிகளும் இருந்தார்கள்.
வயதான கனமான ஆண்கள் உடலுறவு என்ற பெயரால் பலாத்காரம் செய்ததில் பலம் தாங்க முடியாமல் இடுப்பு எலும்பு ஒடிந்து போன சிறுமிகளின் தொகை கூடிக்கொண்டே போன கொடுமையை பார்த்து வேதனைப்பட்டுத்தான் திருமண வயதை கூட்டினார்கள். வெள்ளையர்கள் கொண்டு வந்த இந்த சட்டத்துக்கு ஆதரவாக ஆச்சாரமான திருவல்லிக்கேணி தெருக்களில் இருந்து ஒரு குரல் கேட்டது. அதுதான் ஜி சுப்பிரமணிய ஐயரின் குரல். பெண்ணின் திருமண வயதை 10-இலிருந்து 12 ஆக்கக்கூடாது என்று பாலகங்காதர திலகர் போன்றவர்கள் சொன்னபோது 14 வயது ஆக்க வேண்டும் என்றார் ஜி சுப்பிரமணிய ஐயர். இப்படிப்பட்டவரை எப்படி காங்கிரஸ் தலைவராக ஆக்குவார்கள்? சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்கின்றது வள்ளுவம். ஜி சுப்பிரமணிய ஐயர் சொன்னவர் மட்டுமல்ல, செய்தவர். அவரது மகள் சிவப்பிரியை மிகச்சிறிய வயதில் கணவரை இழந்தார். இவருக்கு மறுமணம் செய்து வைக்க நினைத்தார் ஜி சுப்பிரமணிய ஐயர். வைதீகம் அவரை விடவில்லை. திருவல்லிக்கேணியில் நடத்தினால் தானே தடுப்பார்கள் என்று நினைத்தவர் மணமக்களை மும்பைக்கு அழைத்துச் சென்றார். காங்கிரஸ் மகாசபையின் 5வது மாநாடு 1889 மும்பையில் நடந்தது. Balagangadhara Tilak, Govinda Vallabha Ranade, Charles Bradlaugh, William Wedderburn ஆகியோரின் வாழ்த்துக்களுடன் சிவப்பிரியை ராமசாமி திருமணம் நடந்தது. சென்னை மத்திய புகைவண்டி நிலையத்தில் வந்திறங்கிய மணமக்கள் திருவல்லிக்கேணி வரை ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அன்று ஆந்திர பிரகாசிகா இதழ் தனது அலுவலக வாசலில் மணமக்கள் வாழ்க என்று எழுதி வைத்திருந்தது என்கின்றார் பேசு மணி. இப்படி சமூக தளைகள் அனைத்தையும் களைய நினைத்தவர் அவர். இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பாக இந்தியாவை பார்க்க வேண்டும் என்று 1915ஆம் ஆண்டு சுற்றுப்பயணம் ஆரம்பித்த காந்தி திருவல்லிக்கேணி வந்து ஜி சுப்பிரமணிய ஐயரை தான் முதலில் தரிசித்தார். கடும் நோயால் எதுவும் செய்ய சக்தியற்றவனாக இருக்கின்றேன், என்னால் இந்த நாட்டுக்கு என்ன பயன் என்று கண்ணீர் விட்டார் ஜி சுப்பிரமணிய ஐயர். அவரது விழி நீரை தனது விரல்களால் துடைத்த காந்தி, நீங்கள் நாட்டுக்கு ஏராளமாக செய்துவிட்டீர்கள், வருந்த வேண்டாம் என்றார். இப்படிப்பட்ட ஜி சுப்பிரமணிய ஐயருக்கு இந்த சமூகம் என்ன செய்தது? அவருக்கு ஒரு சிலை உண்டா? மணிமண்டபம் உண்டா? அவர் பெயரால் கல்லூரி உண்டா? ஒரு கடையாவது உண்டா? காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்து கொண்டு அவர்களுக்கு பிடிக்காத சமூக சீர்திருத்தம் பேசினார் இவர். இதனால் அவரை காங்கிரஸ் ஒதுக்கியது. சமூக சீர்திருத்தம் பேசினாலும் இவர் பிறப்பால் ஐயராக ஆகிவிட்டதால் சீர்திருத்த இயக்கத்தவர்கள் இவரது பெயரை சொல்வது இல்லை. தேசப்பற்றில் திலகரை விடவும் சீர்திருத்த கருத்துக்களில் வீரேசலிங்கம் பந்துலுவை விடவும் தீவிரமாக இருந்த ஜி சுப்பிரமணிய ஐயருக்கு காங்கிரஸ் தலைவர் பதவி கிடைக்காமல் போனதற்கு காரணம் அவரிடம் பெருத்த செல்வம் இல்லாமல் போனதே என்று அவரது பத்திரிகையில் துணையாசிரியராக பணியாற்றிய குருமலை சுந்தரம் எழுதியிருக்கிறார்.
அந்த காலத்தில் இருந்து பணம் வைத்திருப்பவர்தான் தலைவராக முடியும் என்ற நியதி இருந்திருக்கின்றது. மேலோட்டமான தேர்தல் அரசியல் பேசுபவர்கள் மட்டுமே தலைவர் நாற்காலிக்கு கொண்டு போய் உட்கார வைக்கப்படுகிறார்கள். நுட்பமான சமூக சீர்திருத்த அரசியல் பற்றி கவலைப்படுபவர்கள் ஓரமாக தள்ளப்படுகிறார்கள். ஜி சுப்பிரமணிய ஐயர் பேசியது இரண்டும் கலந்த அரசியல். இரண்டும் கலந்த அரசியலே இனி எல்லோரும் பேச வேண்டியது.